மதுரைக்கு போனவர் என்ன சொன்னார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி எந்த ஆட்சியும் இல்லைன்னு சொன்னாரா? புரட்சி தலைவி அம்மா மாதிரி அடுத்த நல்லாட்சியை தந்தவர்கள் தமிழகத்தில் இல்லை என்று சொன்னார். மோடியின் உத்தரவாதம். நீங்க ஒரு கிரைண்டரி மிக்சி வாங்க போனீங்கன்னா இதுக்கு 1 இயர் கேரண்டிப்பாங்க. என் தலைவர் எப்படி சொல்றாரு பாருங்க, மோடி சப்கா சிஸ் மோடி கா கேரண்டி அப்படின்னு. நான் அவருக்கு இந்தியிலே பதில் சொல்றேன். தமிழ்நாட்டில் உன் பருப்பு வேகாதுன்னு அர்த்தம். Annamalai ன்னு ஒரு தலைவர் இருக்கார், அவனே பேசிக்கிறான், அவனே சிரிச்சுக்கிறான், அவனே கையை. இப்படி ஒரு ஆளை எப்படி இறக்குமதி செஞ்சாங்கன்னே புரியல. கர்நாடகாவில் கருத்து கணிப்பு போட்டீங்களா என்னாச்சு? பீகார்ல கருத்து கணிப்பு போட்டீங்களா என்னாச்சு? ராஜஸ்தான்ல கருத்து கணிப்பு போட்டீங்களா என்னாச்சு? தோத்து போயிடுச்சு, எல்லாம் மாறி போயிடுச்சு. தமிழ்நாட்டிலும் அப்படி ஒரு மாற்றத்தை வரும். பிரதமர்கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க விஜயகாந்த். இந்த அம்மா தான் ஓடி வந்தாங்க. ஓ this lady கருணாநிதியை கேட்டிருந்தா அப்பயே எஃப்ஐஆர் போட்டிருப்பார். அவர் அண்ணா கட்சியில தான் எம்ஜிஆர் இருக்கிறாரு. இவன் கேட்டிருக்கான், நீ எம்ஜிஆர் கட்சியா கேட்டான். உடனே பக்கத்தில் இருக்கிற ராஜகோபால் தன்னுடைய நண்பனுடைய தோளை தட்டி, பார்த்தாயா பார்த்தாயா என் தம்பியின் செல்வாக்கை பார்த்தாயா தெரிஞ்சுக்கிறார் ராஜா. எந்த தலைமை இல்லைன்னா உங்க கட்சியே இன்னைக்கு இல்லை. நீ அடிச்ச 2 2G கொள்ளையெல்லாம் அடிச்சிருக்கவே முடியாது. எங்க தலைமை இல்லைன்னா திராவிட இயக்கம் இல்லை. அது இது மாத்திரமில்லை, அண்ணா முதலமைச்சரான உடனே கோட்டையில உட்கார்ந்து இருக்கிற போது 10 முதலமைச்சர் கோப்புல கையெழுத்து போட்டுட்டு பத்திரிகையாளர் சந்திக்கிறார். அப்போ சொல்றாரு, நீங்க முதலமைச்சராக இருக்கிறீர்கள், இந்த முதலமைச்சர் ஆவதற்கு உங்கள் உழைப்பு காரணமா, உங்கள் பேச்சு காரணமா, உங்கள் எழுத்து காரணமா, உங்கள் உடன்பிறப்புகளுடைய ஓயாத உழைப்பா, சரியாத உழைப்பா, தியாகமா அப்படின்னு கேட்கிறார். இதெல்லாம் காரணமாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக என்னை முதலமைச்சராக ஆக்கிய பெருமை என் தம்பியின் ராமச்சந்திரனின் செல்வாக்குத்தான் சொன்னார். அதான் சாதாரண தலைவர் தெரிஞ்சுக்க வரலாறு. இன்னைக்கு பிரதமர் வந்திருக்கார். பிரதமர் எல்லா ஊருக்கும் சுற்றுப்பயணம். பல்லடம் போனார், மதுரைக்கு போனார். மதுரைக்கு போனவர் என்ன சொன்னார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி எந்த ஆட்சியும் இல்லைன்னு சொன்னாரா? புரட்சி தலைவி அம்மா மாதிரி அடுத்த நல்லாட்சியை தந்தவர்கள் தமிழகத்தில் இல்லை என்று சொன்னார். அதனுடைய தொடர்ச்சி தான் எடப்பாடி. ஏன் கருணாநிதியை சொல்ல வேண்டியதுதானே?
ஆனா நாங்க பாரதிய கட்சிக்கு, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை. அதான் முக்கியம். அது தெரிஞ்சுக்கணும். அவர் பாராட்டுறார், பிரதமர் பாராட்டுறார். பிரதமர் பாராட்டி விட்டு அடிக்கிறார், சக்கா சிஸ் மோடி கா கேரண்டி. அப்பா நானே பார்த்து வியந்துட்டேன், என்னடா மோடி கா கேரண்டி ஹிந்தியில அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மோடியின் உத்தரவாதம். நீங்க ஒரு கிரைண்டரி மிக்சி வாங்க போனீங்கன்னா இதுக்கு 1 இயர் கேரண்டிப்பாங்க. என் தலைவர் எப்படி சொல்றாரு பாருங்க, மோடி சப்கா சிஸ் மோடி கா கேரண்டி அப்படின்னு அப்படி கடவுள் மாதிரி கும்பிடுறான் வடநாட்டுல. தமிழ்நாட்டில் தான் அந்த இருக்கார் பாருங்க என் தலைவர், ஈடு இணையற்ற தலைவர், பகுத்தறிவை விதைத்திட்ட தந்தை பெரியார். அவர் போட்ட அந்த விதை அவங்க என்ன பண்ணாலும் முளைக்க மாட்டேங்குது. தமிழ்நாட்டுல ஒன்னும் அவன் அக்கா மோடிக்கா கேரண்டினாலும் நடக்க மாட்டேங்குது. தமிழ்நாடு எப்படிப்பட்டது தெரியுமா? அதான் பிரதமருக்கு சொல்றேன், ஆப்கா பாத் தமிழ்நாடு மே தால் பக்கா நெய் ஹயாகே. நான் அவருக்கு இந்தியிலே பதில் சொல்றேன், தமிழ்நாட்டுல உன் பருப்பு வேகாதுன்னு அர்த்தம். ஆப்கா பாத் தமிழ்நாடு மே தால் பக்கா நெய் ஹோயா, உன் பருப்பு தமிழ்நாட்டுல வேகாது, மோடிக்கா கேரண்டி இங்க ஒண்ணு நடக்காது. அதான் நிலைமை. ஏன்னா அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராங்கா நிற்கிறோம். 2% ஓட்டு தான், 2% தான். Annamalai ன்னு ஒரு தலைவர் இருக்கார், அவனே பேசிக்கிறான், அவனே சிரிச்சுக்கிறான், அவனே கையெழுத்துக்கிறான். இப்படி ஒரு ஆளை எப்படி இறக்குமதி செஞ்சாங்கன்னே புரியல. இல்லை எங்கேயாவது வனவிலங்கு சரணாலயத்திலிருந்து தப்பிச்சு இப்படி ஒரு ஜந்து வந்துருச்சா அப்படின்னு நான் கூட யோசிச்சேன். ஒரு கூட்டத்துல ஒரு 6 மாசம் 7 மாசத்துக்கு முன்னால் நாங்கள் கூட்டணியா இருக்கும்போது நானும் அவரும் பக்கத்துல பக்கத்துல கலந்துக்கிட்டோம். அப்ப நான் பேசி முடித்த பிறகு very wonderful speech, very nice speech அப்படி இப்படின்னு சொன்னார். இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. ஏன்னா இந்த ஜந்துவை நம்ம எல்லா இடத்துலையும் சந்துக்கு சந்தா திட்டிருக்கமே, சந்து பந்தெல்லாம் திட்டிருக்கமே அப்படின்னு சொல்லி அவர் ஒன்றும் சொல்ல, நம்ம அரசியல் விமர்சனம், தனிப்பட்ட விமர்சனம். அப்படி நாங்கள் அநாகரிகமாக போவோம். அப்படித்தான் எங்களை எம்ஜிஆரும் புரட்சி தலைவியும் அண்ணன் எடப்பாடியாரும் வளர்த்திருக்கிறார். நாகரிகமான முறை. நான் இப்ப பேசியிருக்கோமே, எங்கேயாவது நம்ம அநாகரிகமா பேச, நாகரிகமாக வார்த்தைகளை சொல்லுகிறோம். அதனால இங்க மேடிக்கா நகி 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 போல்தா நகி நகி அச்சாகி ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இங்க வியாபாரம் நடக்கல, கடையை மூடிட்டு வேற மாநிலத்துக்கு போயிருக்காங்க. இந்த நேரத்தில் அதிமுகவை பத்தி 17% தான் அதிமுக. கர்நாடகாவில் கருத்து கணிப்பு போட்டீங்களா என்னாச்சு? பீகார்ல கருத்து கணிப்பு போட்டீங்களா என்னாச்சு? ராஜஸ்தான்ல கருத்து கணிப்பு போட்டீங்களா என்னாச்சு? தோத்து போயிடுச்சு, எல்லாம் மாறி போயிடுச்சு. தமிழ்நாட்டிலும் அப்படி ஒரு மாற்றத்தை வரும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி சரித்திரம் படைக்கும். நாங்கள் வந்து பதவி இருந்தாலும் இல்லைனாலும் நாங்கள் பாட்டி எழுதிப்போம். சில பேர் பதவி இல்லைன்னா அவன் சொரிஞ்சுக்கிட்டே பக்கத்துக்கு வேற கட்சிக்கு போயிடுவான். அப்படி கட்சி மாதிரி போறவன் நிறைய பேர் இருப்பான். அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவனுக்கு ஆசை போயிடுவான் பதவிக்கு. நாங்கள் இருக்கோ இல்லையோ. குமரகுரு அண்ணன் எம்எல்ஏ இப்போ இல்லை, நானும் வெற்றி வாய்ப்பை இழந்துட்டேன், அதுக்காக என்ன செய்ய முடியும்? எவனாவது எம்எல்ஏவை தர்றீங்களான்னு சொன்னால் விஜயதாரணி மாதிரி ஓடி போவான். பிரதமர்கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க விஜயதாரணி, இந்த அம்மா தான் ஓடி வந்தாங்க. ஓ this lady அப்படின்னு என்ன அநியாயம் ஆக்குது. அது மாதிரி ராஜா என் தலைவன் எம்ஜிஆருடைய வரலாறு தெரிஞ்சுக்கோ. அவர் இல்லைன்னா நடக்காது. அப்பேற்பட்ட தலைவர் உருவாக்கிய தலைவர் தான் எங்கள் புரட்சி தலைவி அம்மா. இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.